இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சிங்க. நேற்று தான் வந்து கண்மணியை பற்றி பதிவு போட்டிருப்பேன். அதுங்களாட்டியும் பார்த்தீங்கன்னா பொன்மணியை பற்றி போடுவேன்னு நான் நினச்சி பார்க்கல. கடந்த ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம பொன்மணி எப்போ கண்ணுக்குட்டி போடும் கண்ணுக்குட்டி போடும் நைட் நேரத்தில் நான் தூங்கினா அண்ணாவும் அண்ணா தூங்குறப்ப நானும் சலிக்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தான். டிசம்பர் ஒன்னோட பார்த்தீங்கன்னா இவளுக்கு ஒன்பது மாதம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒன்பது மாதம் முடிஞ்சாலும் அங்கிட்டு ஒரு ஏழு நாள் கணக்கு சொல்லுவாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு பயம். ஏன்னா வந்து நம்ம கண்மணி வந்து விற்றதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொன்மணி ஒன்றாந்தேதினா டிசம்பர் ஒன்றுனா அவள் கண்மணிக்கு வந்து டிசம்பர் எட்டுக்கு அப்புறம் தான் ஒன்பதே முடியுது. ஆனால் பார்த்திங்கன்னா அவள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே ஒன்பது முடியங்களாட்டியுமே கண்ணுக்குட்டி போட்டா. அதுவும் கேர்ள் கண்ணுக்குட்டி. நம்ம விற்றதுக்கப்புறம் அவங்க வீட்டிலையே போயிட்டு அவங்க தூங்குறப்ப இதே மாதிரி எப்படி பொன்மணி கண்ணுக்குட்டி போட்டிருந்தாலும் அதே மாதிரி கண்மணி போட்டிருந்தா. அவங்க கால் பண்ணி சொன்னாங்க. மறுநாள் போய் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்க வந்து நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம இஷ்டப்படி வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் அவங்க வீட்டு பொருளானதுக்கப்புறம் நம்ம வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அவங்களுக்கு அதில் விருப்பமும் இல்லை. அதனால் லேசாக சின்ன கிளிப்பிங் மட்டும் போட்டு போன தடவை ஒரு வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன். அதனால் எங்களுக்கு ஒரு பயமாக போச்சு. என்னடா கண்மணிக்கு கண்மணி கூட அதுக்கப்புறம் சென ஊசி போட்டு கண்ணுக்குட்டி போட்டால் இவன்னா இப்படியே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மனக்கவலையாகவே இருந்துச்சுங்க. இதனாலே வெளியில் எங்கிட்டாவது போனால் கூட வீட்டில் யாராவது ஒருத்தர் இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா தலையீத்து வேறு இல்லை. அதனால் ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இருக்க, நம்ம வீட்டில் யாராவது பெரியவங்க இது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அக்கம் பக்கத்துலேயும் நம்மளுக்கு அவ்வளோவா யாரும் இல்லைங்க. அதனால் நம்ம யாருக்கிட்டையும் சொல்லிட்டு போக முடியாது. அதனால நம்ம வெளியில் கூட தவிர்த்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் கண்ணுக்குட்டி இன்னும் நாள் நாளாகுதே என்னமோன்னு சொல்லிட்டு தலையீத்து வேறு ஏதாவது ஒன்று ஆயிருமோன்னு ஒரு பயத்திலே தான் இருந்தால் இருந்தாலும் நேற்று அசந்து தூங்கிட்டோங்க. ஒரு ரெண்டு நாளாக வேலை இருந்துச்சு வீட்டில், அதனால் தூங்கிட்டான். திடீர்னு அண்ணா ஒன்றரைக்கு எழுந்திரிச்சு ஜன்னலை திறந்து பார்த்தாலே பார்த்தீங்கன்னா பொன்மணி தெரியும். அந்த மாதிரி தான் கட்டியிருப்பார். நம்ம என்ன கண்ணுக்குட்டி போடுற மாதிரி இருக்குல்ல, அதனால் நம்ம இடையில இடையில ஜன்னலை திறந்து பார்த்துக்கலாம். ஏன்னா பனி அதிகமாக இருக்கனால ஜன்னலை பூட்டி தானே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை போல் பார்த்தப்ப பார்த்தா கண்ணுக்குட்டி போட்டிருந்த மாதிரி இருந்துச்சு பக்கத்தில். ஐயோ கண்ணுக்குட்டி போட்டுருச்சுன்னு எந்திரிச்சு வேக வேகமாக ஓடினாங்க. சரி சும்மா தான் சொல்லுவாராட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே நாங்கள் கண்ணாமூச்சி மாதிரி இப்போ தான் கண்ணுக்குட்டி ஈனுவா அப்போ தான் ஈனுவான்னு சொல்லிகிட்டே அப்படியே இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகவும் எனக்கும் ஷாக்கிங் ஆயிடுச்சு. ஒரே நே அந்த நேரத்தில் பயம். திடீர்னுனே கண்ணுக்குட்டி எப்போ போடுவோம்னு நினச்ச வாக்கிலே நம்ம ஒரு வாரம் வெயிட் பண்ணோன்னே திடீர்னு கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குன்னு இவர் போனதுக்கு அதுக்கு எனக்கு வேறு படபடன்னு ஆன மாதிரி இருந்துச்சு. வேகமாக தூக்க கலக்கத்தில் எழுந்திரிச்சு வந்து பார்த்தோம்னா உண்மையாலுமே கண்ணுக்குட்டி போட்டு அதை நாக்கால் நக்கி சுத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா பொன்மணியோட கண்ணுக்குட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஆச்சரியம், அப்பா கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய நேரங்களில் உறவுகளால் நிறையா பலவீனப்பட்டு நாங்கள் இருக்கோமா. இந்த மாடுகள் இவங்க தாங்க எங்களோட உலகம். அதனால தான் ஏதாவது சேல்ஸ் பண்ணுறப்பையும் கூட மனசு கஷ்டமாக இருக்குது.
இவங்கள்ட்ட உள்ள தூய்மையான அன்பு மனிதர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாததுனால தான் எப்பொழுதுமே நமக்கு வந்து இவங்க என்றைக்குமே விருப்பம் தான். பார்த்தீங்களா, பொன்மணி மாதிரியே அழகாக இருக்கா, ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் போச்சுன்னா அதோட முடியெல்லாம் விழுந்து அவங்க அம்மாச்சி மாதிரி, அதாவது வெள்ளச்சி மாதிரியே ஒயிட் ஆகிடுவாளாட்டிருக்கு. அந்த அளவுக்கு எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்களே. தலையீத்து அதுவாக படுத்து போட்டிருக்குங்கிறப்ப எவ்வளோ ஒரு சந்தோஷம் உண்மையிலேயே. நல்ல வேளை நாய்களும் இல்லை, என்ன நட இடையில நல்ல வேளை கரெக்டாக அவளும் கன்று போட்டு முடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அவள் போட்டு முடித்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே நாங்கள் எழுந்திருப்போம்னு பார்க்குறேன். எப்போ இல்லாட்டினா நாங்கள் விடிஞ்சு தான் பார்த்துருப்போம். இடையில எந்திரிப்போங்க, இருந்தாலும் கன்றுக்குட்டி போடவே இல்லையேன்னு சொல்லிட்டு இருந்ததில் சில நேரம் அப்படி நடப்பதுண்டு. மேக்ஸிமம் எந்திரிச்சு பார்த்துட்டே தானே இருப்போம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா அந்த அக்கா பேசிக்கிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா, என்ன கன்றுக்குட்டின்னு சொல்லாமல் இருக்காங்க. எப்பொழுதுமே உங்களுக்கு தெரியும்ல, கேர்ள் கன்றுக்குட்டி தாங்க, பொண்ணு தான் வந்து கன்றுக்குட்டி. எப்படி அழகாக இருக்கா பாருங்களேன். இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நல்லாவே ஒயிட் ஆகிடுவா, அந்த அளவுக்கு அழகாக இருக்கிறா. இது காலையில் எடுத்த கிளிப்ஸுங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறமேட்டுக்கு அதோட மாசின்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லலாம், அதெல்லாம் போடுறதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களெல்லாம் செட்டில் பண்ண எப்படியும் மூணு மணி ஒன் ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாசியெல்லாம் போடும்ல, அதையும் பார்க்கணும். இல்லாட்டினா நம்ம தூங்கிட்டோம்னா நாய்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இழுத்துட்டு போயிடும்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா தான் முழிச்சு பார்த்துட்டே இருந்தார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை இருக்கும், அஞ்சே கால் அஞ்சரை இருக்குங்க. அவளாவே படுத்துகிட்டே பார்த்தீங்கன்னா அந்த மாசியை போட்டுட்டா. அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் தூங்கினோம். அஞ்சரைக்கு தான் படுத்தோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தாலும் நைட்டு ஃபுல்லாக முழிக்க வைக்காமல் ஏதோ எந்த தொந்தரவும் இல்லாமல் அவளாக கன்றுக்குட்டி போட்டது ரொம்ப சந்தோஷம். நம்ம கன்றுக்குட்டி எப்படி இருக்குது, அழகாக இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் புதுசாக ஒரு ஹைப் பட்டனுன்னு ஒன்று இருக்குதுங்க. அதனால் நம்ம வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுங்க. கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஹைப்புன்னு வரும், அதை வந்து மறக்காமல் நம்மளுக்கு ஹைப் கொடுத்துருங்க. ஓகேங்க, உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.